ஓகே, அடுத்து படிப்பு யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் இலக்கியம் தான். சுட்டெழுத்து வினா எழுத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சுட்டெழுத்து வினா எழுத்து இது ரெண்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் நம்ம இப்போ புதிய பாடத்திட்டத்தில் இருக்குது. ஓகே, இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒன்றினை சுட்டிக்காட்ட வரும் எழுத்தை சுட்டெழுத்து என்று பெயர். ஒன்றினை சுட்டிக்காட்ட வரும் எழுத்தை சுட்டெழுத்து என்று பெயர். அப்போ சுட்டெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆ, இ, உ. சரியா? ஆ, இ, உ அப்படிங்கிற மூன்று எழுத்துக்கள் தான் சுட்டெழுத்துக்கள். சரியா? மூன்று எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்களாகும். ஆனால் உ என்னும் எழுத்து சுட்டெழுத்தாக பயன்படுத்துவதில்லை. அப்ப இந்த உ அப்படிங்கிற எழுத்தை இப்ப தற்காலத்துல வந்து பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கப்புறம் இந்த சுட்டெழுத்தை வந்து ரெண்டா பிரிப்போம். ஒன்று அகச்சுட்டு, இன்னொன்று என்னன்னு புறச்சுட்டு அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிப்போம். அகச்சுட்டு புறச்சுட்டு அப்படின்னு சொல்லி பிரிப்போம். அகச்சுட்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உள்ளேயே அகத்தே இருக்கிறது, பக்கத்துல உள்ளுக்குள்ளேயே இருக்கிறது தான் அகச்சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கு என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னா, இவன், அவன், அது, இது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவன், அவன், அது, இது இச்சொற்கள் சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. ஆமாம் தானே? இல்லை, எக்ஸாம்பிளுக்கு இவன் அப்படிங்கிறத எழுதுவோம். இவன்கிறதுல சுட்டெழுத்துங்கிறது ஈ தானே. ஈயை எடுத்துட்டோம் அப்படின்னா வன் அப்படின்னா பொருள் இருக்குமா? பொருள் இருக்காது இல்லையா? அது போல அது அப்படிங்கிறதுல சுட்டெழுத்தை நீக்கிட்டோம் அப்படின்னா தூ மட்டும் தான் இருக்கும். பொருள் இருக்கா? பொருள் இல்லை இல்லை. அப்ப சுட்டெழுத்தை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவது கிடையாது. கரெக்டு. சுட்டெழுத்து சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டுப்பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும். ஓகே, சுட்டு பொருட்களுக்குள்ளேயே இருந்து, சுட்டெழுத்துக்குள்ளேயே இருந்து அகத்தே இருந்து பொருள் தருது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அடுத்து பார்ப்போம். புறச்சுட்டு. புறச்சுட்டுன்னா என்ன கொடுத்துருக்காங்க? அந்நீர்வீழ்ச்சி, இம்மலை, இந்நூல் இச்சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளிப்புறத்தே இருந்து சுட்டுப்பொருளை தருவதால் அது புறச்சுட்டு எனப்படும். வெளியில இருந்தே வந்து ஒரு சுட்டுப்பொருளை தருது, அதனால இது வந்து புறச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இது அந்த சுட்டெழுத்துக்களை வந்து நீக்கினாலும் பொருளை தரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இது பார்ப்போமா? அந்நீர்வீழ்ச்சி, அந்நீர்வீழ்ச்சி. சரியா? அந்நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறதுல அன் ஆ அப்படிங்கிறத தூக்கிட்டோம் அப்படின்னா நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறது பொருள் தரும் தானே.
ஓகே, நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறது வந்து பொருள் தரும் தானே, கரெக்ட் தானே? நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறது பொருள் தரும். இம்மலையில ஈய தூக்கிட்டோம் அப்படின்னா மலைங்கிறது பொருள் தரும். இந்நூல்ல ஈய தூக்கிட்டோம் அப்படின்னா நூல் அப்படிங்கிறது பொருள் தரும். சரி, அதே மாதிரி தான் சரிங்களா? பொருளை அந்த சுட்டு பொருளை நீக்கினா பொருள் தந்துச்சு அப்படின்னா அது புறச்சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு. அண்மை பக்கத்துல இருக்கிறத பத்தி சொல்றது எல்லாமே அண்மை சுட்டு. சேய்மை சுட்டு அப்படின்னா தூரத்துல இருக்கிறத பத்தி சொல்றது. சரி, அவ்வளவுதான். சரி, இதுல என்ன சொல்றாங்க? இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு. இச்சொற்கள் அருகில் உள்ளவற்றை சுட்டுகிறது. இது அண்மையில், இதனை அண்மை சுட்டு எனப்படும். அண்மை சுட்டுக்கான எழுத்து என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க? ஈ. ஈ அப்படிங்கிறது தான் அண்மை சுட்டுக்கான எழுத்து. சரிங்களா? பக்கத்துல இங்க இருக்கிறது எல்லாத்தையும் சொல்றது. இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்கிறத சொல்றது. ஓகே, அதே சேமை சுட்டு அப்படின்னா அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம். அது தூரத்துல இருக்கிறத பத்தி சொல்றது. இச்சொற்கள் தொலைவில் உள்ளவற்றை சுட்டுகிறது. இதுவே சேய்மை சுட்டு எனப்படும். ஓகே, சேய்மை சுட்டுக்கான எழுத்து என்ன அப்படின்னா ஆ. அப்ப அண்மை சுட்டுக்கான எழுத்து ஈ, சேய்மை சுட்டுக்கான எழுத்து ஆ. சரிங்களா? இப்ப பாக்ஸ்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கொடுத்திருக்காங்க. அருகில் உள்ளவற்றையும் தொலைவில் உள்ளவற்றையும் இருப்பதை சுட்டி காட்டுறதுக்கு வந்து ஒரு எழுத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆ இருக்கு, ஈ இருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டாங்களா? ஓகே, இப்ப அது ரெண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கிறத சொல்லணும் இல்லையா? அதுக்கு தான் அந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட ஊ என்னும் எழுத்து, ஊ என்னும் சுட்டெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டு வந்தது. அப்ப அக்காலத்துல பயன்படுத்தப்பட்டு வந்தது அப்படின்னா இப்ப நம்ம அது பயன்படுத்துறது இல்ல. அப்ப இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னா உது, உவன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இவன், இவன், அவள். அப்ப இவன் அப்படிங்கிறது அண்மை சுட்டு, அவள் அப்படிங்கிறது சேய்மை சுட்டா. இதுக்கு ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிறத பத்தி சொல்லணும்ல, அதுதான் வந்து உவன். ரெண்டுக்கும் நடுவுல இருக்கான் அப்படிங்கறத சொல்றதுதான் உவன். அது மாதிரிதான் இது அது. சரியா? இதுங்கிறது அண்மை சுட்டு, அது அப்படிங்கிறது சேமை சுட்டு. அதுக்கு இடையில இருக்கிறத சொல்லணும் அப்படின்னா உது. சரியா? ஊ அப்படிங்கிறது இடைப்பட்ட இடத்துல சொல்றது, அதனால இடை சுட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல. சரிங்களா? ஊ அப்படிங்கிற சுட்டெழுத்து இடையில இருக்கிறத பத்தி சொல்றது. ஓகே. இதுக்கு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சுட்டு திரிபு அப்படின்றது ஒண்ணு கொடுத்துருக்காங்க. சுட்டு திரிபுனா என்ன? சுட்டு திரிபு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அம்மரம் அப்படிங்கிறது என்னன்னு வரும் அப்படின்னா அந்த மரம், அந்த மரம் அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? இதுவே இவ்வீடு அப்படிங்கிறது இந்த வீடு அப்படின்னு சொல்லி வரும். அம்மரம் அப்படிங்கிறது அந்த மரம் அப்படின்னும், இவ்வீடு அப்படிங்கிறது இந்த வீடு என்றும் ஆகிய சொல் அப்படின்னு வர்றதுதான் புறச்சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இதுலயும் நல்லா நோட் பண்ணீங்க அப்படின்னா ஆயி ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று என்னவா வருது? ஆ அப்படிங்கிறது அந்த அப்படின்னும், ஈ அப்படிங்கிறது இந்த அப்படின்னு வருது. சரிங்களா? இப்படி மாற்றம் பெற்று வர்றது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா திரிபு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது சுட்டெழுத்துக்களை வந்து மையப்படுத்தி வர்றதுனால இது சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேயா? இவ்வாறு ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டுப்பொருளை தருவது சுட்டு திரிபு எனப்படும். இப்பள்ளி இந்த பள்ளி அப்படின்னு சொல்லி சொல்றது. ஓகேயா? இப்ப இது வரைக்கும் என்னன்னு சொல்லி பார்த்தோம். சுட்டு திரிபுனா என்ன அப்படிங்கிறது பார்த்தோம். சுட்டெழுத்துக்கள்னா என்னன்னு பார்த்தோம். அண்மை சுட்டு சேய்மை சுட்டு பார்த்தோம். அதுக்கு முன்னாடி அகச்சுட்டு புறச்சுட்டுன்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஓகே. கரிகாலனும் அவனுடைய தங்கை மலர்கொடியும் பூங்காவிற்கு சென்றனர். அங்கு இருந்த செடிகளில் பூக்கள் மலர்ந்து இருந்தன. இங்கு உள்ள மலர்களில் இம்மலர் அழகாக உள்ளது, அம்மலர் பெரியதாக உள்ளது என்றாள் மலர்கொடி. இந்த மலரை பார், அந்த மலரை விட அழகாக உள்ளது என்றான் கரிகாலன். இப்பகுதியில் உள்ள சுற்று சொற்களை எடுத்து எழுதுக. நீங்கள் அன்றாட பயன்படுத்தும் சுற்று சொற்கள் சிலவற்றை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருக்க சுற்று சொற்கள் என்ன? அங்கு, இங்கு, இம்மலர், அம்மலர், இந்த, இந்த, அந்த அப்படிங்கிறது எல்லாமே என்னது? சுட்டு சொற்கள். சரியா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வினா எழுத்து பார்க்க போறோம். சரியா? வினா எழுத்து தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வினா எழுத்து பார்க்க போறோம். ஓகே. வினா பொருளை தரும் எழுத்துக்கள் என்ன எழுத்துக்கள்? வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வினா எழுத்துக்கள் முதலில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மொத்தம் வினா எழுத்துக்கள் எத்தனை இருக்கு அப்படின்னா 5 இருக்கு. சரியா? வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்கு? 5 இருக்கு. அந்த வினா எழுத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? ஓகே. ஃபர்ஸ்ட் என்னென்ன இருக்கு அப்படின்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஏ. சரியா? 5 வினா எழுத்து இருக்கு. இந்த 5 வினா எழுத்துல மொழியின் முதலில் வருபவை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏவும் யாவும் தான். சரியா? மொழியின் முதலில் வருபவை ஏவும் யாவும். சரிங்களா? எங்கு, யாருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். ஓகே, யாருக்கான புத்தகம், யாருக்கு புத்தகம், எங்கு சென்றாய் அப்படின்லாம் கேட்போம் இல்லையா? அதெல்லாம் முதல்வே வந்துடும். அதுதான் மொழி முதல் வருபவை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. மொழியின் இறுதியில் வருபவை அப்படின்னு சொல்லி சொல்லுங்க ஆ ஓ. சரியா? பேசலாமா, நாம் பேசலாமா, உனக்கு தெரியுமோ அப்படின்னு சொல்லி சொல்றது. சரியா? ஓகே, உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறதா என்ன? நான் அப்படிங்கிற ஒரு எழுத்து வந்தது, அதுக்கப்புறம் வருது நாம் பேசலாமா, அதுக்கடுத்து உனக்கு தெரியுமா அப்படிங்கிறதுல உனக்கு அப்படிங்கிறது மொதல் வந்தது, பின்னாடி பேசலாமோ அப்படிங்கிறது அடுத்து வருது. அதுதான் வினா எழுத்து வருகிறது. சரிங்களா? அடுத்து மொழியின் முதலிலும் இறுதியிலும் வருபவை என்னது? ஏ. ரெண்டுலையும் வர்றது தான் ஏ. ஏன், ஏன் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? செய்தது நீதானே அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? இப்படி ரெண்டையும் கொஸ்டின் பண்றது தான் வந்து ஏ. அப்ப முதல் மொழிக்கு முதல்ல வர்றது எழுத்து என்ன அப்படின்னா ஏவும் யாவும். அதுவே மொழியின் இறுதியில வருபவை என்ன அப்படின்னா ஆவும் ஓவும். மொழி முதல்லையும் வரும், இடையிலையும் வரும், கடையிலையும் வரும் அப்படின்னா அது என்னது? ஏ. சரிங்களா? முதல்லையும் இறுதியிலையும் வர்றது ஏ. நல்லா ஞாபகம் வச்சுக்கோம். சரிங்களா? இத அகவினா புறவினா அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிப்போம். சரிங்களா? அகவினா புறவினா அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிப்போம். ஃபர்ஸ்ட் அகவினானா என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கடுத்து புறவினான்றது என்னன்னு பார்ப்போம். அகவினா வினை எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருமானால் அது அகவினா. அகத்தே இருந்து பொருளை தரணும். இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னா எது, யா, ஏன். இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. கரெக்ட் தானே? ஏவை நீக்கிட்டோம் அப்படின்னா தூ பொருள் தராது. யாவை நீக்கிட்டோம் அப்படின்னா இரு பொருள் தராது. ஏன் அப்படிங்கிறதுல ஏவை நீக்கிட்டோம் அப்படின்னா இன்னு பொருள் தராது. கரெக்ட் தானே? அப்ப இந்த வினா எழுத்துக்களை நீக்கணும் அப்படின்னா பொருள் தருமா அப்படின்னா தராது. அப்படி பொருள் தராதது வந்து என்ன சொல்றோம்? அகவினான்னு சொல்லி பார்த்தோம். இதுக்கு முன்னாடி சுட்டெழுத்துல என்ன பார்த்தோம்? இது அகச்சுட்டு பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரிதான் இது அகவினா. சரி, இதுக்கு அடுத்து இருக்கிறது என்னது? ஓகே, அடுத்து என்ன இருக்கு? புறவினா. சரியா? புறவினானா என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். புறவினா வினா எழுத்து சொல்லின் புறத்தே இருந்து வினைப்பொருளை தருமானால் அது புறவினா. வினா எழுத்து சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருமானால் அது புறவினா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவனா அவனா வருவானோ இச்சொற்களில் உள்ள ஆ ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். சரியா? இதுல இப்ப பார்த்தோம் அப்படின்னா அவனா அப்படிங்கிறதுல ஆ ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பொருள் தரும். சரிங்களா? அவனா அப்படிங்கிறதுல இந்த இடத்துல தானே இன்னு கூட்டல் ஆ வந்திருக்கு. இதை நீக்கினா அப்படின்னா அவன் அப்படின்னு வந்துடும். அப்போ பொருள் தரும் தானே. அதே மாதிரி வருவானோ அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. வருவானோ அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இதுல இன்னு கூட்டல் ஓ தான் வந்து நோ. இந்த நோ ஓவை தூக்கிட்டோம் அப்படின்னா என்ன வரும்? வருவான் அப்படின்றது வரும். அப்ப அது நீக்கினாலும் என்ன வருது? பொருள் தருது இல்லையா? பொருள் தந்துச்சு அப்படின்னா அது புறவினா. சரிங்களா? இப்ப தெளிவா புரிஞ்சுச்சா? ஓகே. இதுக்கு அடுத்து இங்க ஒன்று கொடுத்துருக்காங்க, பத்தியை படித்து பத்தியில் உள்ள வினா சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி. செழியன் துணிக்கடைக்கு சென்றான். விற்பனையாளர் ஒருவரிடம் ஆயத்த ஆடைகள் பகுதி எங்கு உள்ளது என்று வினாவினான். யாருக்கு ஆடை வேண்டும், உனக்கா பெரியவருக்கா என்று கேட்க விற்பனையாளர் ஏன் அப்படி கேட்கிறீர்கள், சிறுவர்களுக்கான ஆடை இல்லையோ என வினாவினான். நீங்கள் கேட்பது உன் அளவுக்குரிய ஆடைதானே, அதே அந்த பக்கத்தில் இருக்கிறது என்று விற்பனையாளர். சரிங்களா? ஓகே. அடுத்து இதுல எங்கெங்கெல்லாம் வினா வந்திருக்கு? உள்ளது, எங்கு உள்ளது அப்படின்றது இடத்துல இந்த இடத்துல உள்ளது அப்படிங்கிறதுல வந்திருக்கு. யாருக்கு ஆடை வேண்டும்? சரிங்களா? உனக்கா பெரியவருக்கா? ஆ அப்படிங்கிறது நீட்டி வந்திருக்கு இந்த இடத்துல. ஆன்னு வந்திருக்கா? சரி. அப்படின்னு அதுக்கப்புறம் ஏன் அப்படி கேட்கிறீர்கள், சிறுவர்களுக்கான ஆடை இல்லையோ, ஓ வந்திருக்கு இந்த இடத்துல, இல்லையோ அப்படின்னு சொல்லி வினாவினால் நீங்கள் கேட்பது உன் அளவுக்குரிய ஆடைதானே. இந்த இடத்துல ஏ வந்திருக்கு, ஆடைதானே, அதோ அந்த பக்கத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியா? இதுல பத்தியில் இருக்கக்கூடிய வினா சொற்களை வந்து எடுத்து எழுதியாச்சு. ஓகே. இப்ப என்ன பார்த்தோம் அப்படின்னா அகச்சுட்டுனா சரி, சுட்டெழுத்துக்கள்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம், வினா எழுத்துக்கள்னா என்னன்னு சொல்லி பார்த்துட்டோம். ஓகேயா? இதுக்கான எக்ஸாம்பிளும் சேர்த்து பார்த்துருக்கோம். Okay, thank you.